அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். மக்களவைத் தேர்தல் முடிவடைந்த நிலையில் புதிய ரேஷன் அட்டை வழங்கும் பணி தொடங்கப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களுடன் செய்தியாளர் அபினேஷ் இணைந்திருக்கிறார். அபினேஷ், இந்த ரேஷன் அட்டைகள் எவ்வாறு வழங்கப்படுகிறது? விவரங்களை பதிவு செய்யலாம்.
லாவண்யா, புதிதாக சுமார் 2 லட்சம் புதிய ரேஷன் அட்டை வழங்கக்கூடிய பணி என்பது தொடங்கி இருக்கிறது. நியாய விலை கடைகளில் கிடைக்கக்கூடிய அத்தியாவசிய பொருட்கள் மட்டுமின்றி அரசு வழங்கக்கூடிய உதவித்தொகை, பேரிடர் காலங்கள் உள்ளிட்ட பல்வேறு நிவாரணங்களுக்கு குடும்ப அட்டை என்பது அவசியமாக இருக்கிறது. அண்மையில் நடைமுறைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த மகளிருக்கான உரிமை தொகை திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு குடும்ப அட்டை வைத்துள்ள தகுதி வாய்ந்த பெண்களுக்கும் மாதந்தோறும் 1000 ரூபாய் என்பது வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில மக்களவை தேர்தலுக்காக தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருந்ததால் அப்ளிகன்ஸ் எல்லாம் வந்து விண்ணப்பித்த யாருக்கும் அந்த ரேஷன் அட்டை வழங்காமல் இருந்தாங்க. எனவே அந்த வகையில புதிய ரேஷன் கார்டு அட்டை கோரி இதுவரை சுமார் 2 லட்சம் பேர் விண்ணப்பித்திருக்கிறாங்க. இந்த தேர்தல் நடவடிக்கைகள் கடந்த 6ஆம் தேதியோடு முடிவடைந்த நிலையில தற்போது மீண்டும் இந்த ரேஷன் அட்டை வழங்கக்கூடிய பணி என்பது தொடங்க இருக்கிறது. அடுத்த 5 மாதத்திற்குள்ளாக இந்த 2 லட்சம் அட்டைதாரர்கள் அட்டை விண்ணப்பங்களும் சரிபார்க்கப்பட்டு தகுதி வாய்ந்த குடும்பங்களுக்கு ரேஷன் அட்டை என்பது முழுவதுமாக கொடுக்கக்கூடிய பணிகள் என்பது தொடங்கி இருக்கிறது. அடுத்த 4 மாதத்திற்குள் இந்த பணிகள் முழுவதுமாக நிறைவடையும் அப்படின்னு உணவுப் பொருள் வழங்கல் துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறாங்க. லாவண்யா,
விவரங்களுக்கு நன்றி அபினேஷ்.